பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா இவருடைய பதவிக்காலம் எப்பவோ முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே முடிஞ்சிருச்சு, தேர்தலுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் மோடியும் அமித்ஷாவும் அவங்க கட்சியினுடைய சட்ட திட்டங்களை யாரையுமே கேட்காம மாத்தி அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் பண்ண பீரியடும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஜே பி நட்டாவுக்கு பதிலாக வேற ஒருவரை ஏன் மோடி அமித்ஷாவால பாஜகவினுடைய அடுத்த தலைவரை இதுவரைக்கும் நியமிக்கவே முடியல? இதுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் ஆடிட்டு இருக்கக்கூடிய கேம் என்ன? ஆர் எஸ் எஸ் மீறி ஏன் மோடி அமித்ஷாவால ஒரு முடிவெடுக்க முடியல? இது குறித்து ரொம்ப விரிவாக ஒயர் பத்திரிகையில மிக முக்கியமான கட்டுரை வந்திருக்கு. இந்த கட்டுரை முதல் கட்டுரை கிடையாது. இதுக்கு முன்னாடி மூணு கட்டுரையும் இதே மாதிரி மோடியினுடைய பலவீனங்கள் குறித்தும் ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் நடக்கக்கூடிய சண்டை குறித்தும் மிக விரிவாக எழுதியிருக்கிறாங்க. உண்மையிலேயே மோடி அமித்ஷாவால ஏன் அடுத்த தலைவரை தேர்வு செய்ய முடியல? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துக்கு போய் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை ரொம்ப பர்சனலா மோடி எதுக்காக சந்திச்சு என்ன பேசினார்? பாஜகவினுடைய அடுத்த தலைவராகவும் இந்தியாவினுடைய பாஜகவின் அடுத்த பிரதமரா யார் வரணும்னு ஆர் எஸ் எஸ் ஒரு பட்டியல் கொடுத்திருக்காங்க. அந்த பட்டியல் என்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. ஒயர் பத்திரிகையில ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை வந்திருக்கு. Why Modi won't let go of the B J P's reign அப்படின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. அதாவது பாஜகவினுடைய கடிவாளத்தை ஏன் மோடி விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்னு ஒரு விஷயத்தை எழுதியிருக்காங்க. அதாவது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய தலைமைக்கும் ஆர் எஸ் எஸ் தலைமைக்கும் ரெண்டுக்கும் இடையில் நடந்துட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பஞ்சாயத்தை பத்தி தான். இந்த பஞ்சாயத்து இன்னைக்கு நேத்து நடக்கல, கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளாக இந்த பஞ்சாயத்து வேகமா நடந்துகிட்டு இருக்கு. இடையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய தலைவர் ஜே பி நட்டா வெளிப்படையா ஆர் எஸ் எஸ் கிரிட்டிசைஸ் பண்ணி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மோடியை விமர்சிச்சாரு. ஆர்கனைசர் பத்திரிகை, அதாவது பாஜகவினுடைய அபிஷியல் பத்திரிகையினுடைய எடிட்டோரியல்ல மோடி குறித்து வெளிப்படையான விமர்சனங்களை வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது குறித்து பல கட்டுரைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கட்டுரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுதான். இந்த கட்டுரையில பல விஷயங்கள் வந்து அம்பலமாயிருக்கு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே பாத்தீங்கன்னா இதே ஒயர் பத்திரிகையில இன்னொரு மிக முக்கியமான கட்டுரை வந்துச்சு. The R S S Supremos outbursts a denial by sources and the history அப்படிங்கக்கூடிய கட்டுரை. அதனை எழுதினவர் வந்து பி ராமன் அப்படிங்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர். அப்போ எதுக்காக தொடர்ச்சியாக ஆர் எஸ் எஸ் தலைமை பாஜகவினுடைய தலைமை குறித்து மிக முக்கியமான விஷயங்கள் ஏன் தொடர் விவாதமாக இருக்குது? இந்தியாவில் பாஜக அப்படிங்கக்கூடிய கட்சியை உருவாக்குனதே ஆர் எஸ் எஸ் தான். ஏன்னா ஆர் எஸ் எஸ் வந்து தாய் அமைப்பு யாருக்கு அப்படின்னா இந்த பாஜகவுக்கும், இந்த பாஜகவுக்கு முன்னாடி ஒரு கட்சி இருந்துச்சு, அது பேர் வந்து ஜனசங். அந்த ஜனசங் கட்சி ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்பிச்சது. பாஜகவினுடைய வேற உருவம் தான் ஜனசங் தான். பாத்தீங்கன்னா பின்னைய காலகட்டங்களில் பேர் மாத்தி பாரதிய ஜனதா கட்சியும் மாறுது. ஸோ அப்போ ஒரு பொலிட்டிக்கல் விங்கா ஆர் எஸ் எஸ் இந்த கட்சிகளை உருவாக்குறாங்க. இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான கட்சியாக பாஜக வந்து நிக்குது. இந்த பாஜகவில் ஏற்கனவே பாத்தீங்கன்னா முரளி மனோகர் ஜோஷி, எல் கே அத்வானி, அடல் பிஹாரி வாஜ்பாய், இது மாதிரி மிக முக்கியமான தலைவர்கள்லாம் இருந்தாங்க.
அந்த தலைவர்கள் எல்லாத்தையும் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு ஓரங்கட்டி தூக்கி எறிஞ்சிட்டு மோடி அமித்ஷா இந்த டீம் இருக்கு பாத்தீங்களா, இந்த டீம் ஒட்டுமொத்தமாக பாஜகவை கைப்பற்றினாங்க. இந்த ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா குஜராத் மாநிலத்தை சார்ந்தவங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய மார்வாடிகளுடைய மூலதனம் இருக்கு பாத்தீங்களா, பணம் இருக்கு பாத்தீங்களா, செல்வாக்கு, இதை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை இந்தியா முழுக்க பண்ணி மோடியை பிரதமர் கேண்டிடேட்டா நிக்க வச்சு திட்டமிட்டு அவரை இந்தியாவினுடைய பிரதமர் ஆக்குனது இந்த குஜராத் மார்வாடிகள் குழு தான். இன்னும் சொல்ல போனா குஜராத்தில் இருக்கக்கூடிய அதானி அம்பானி குழு தான். இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ரெண்டு பேருமே வந்து குஜராத்திகள், மார்வாடிகள். இதுல வந்து குறிப்பா பாத்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளராக மோடி தான் வரணும், அவரும் குஜராத்காரர். அதே மாதிரி உள்துறை அமைச்சராகவும் அமித்ஷா தான் வரணும், ஏன்னா அவரும் குஜராத்காரர். ஒரு ஒரு டீமாக குஜராத் மார்வாடிகளுடைய மூலதனமும் குஜராத்திகளும் ஒன்னாக சேர்ந்து இந்தியாவை கைப்பற்றுவதற்கான வேலைகளில் தான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மூலதனத்தை கொட்டி செலவு பண்ணாங்க. அதுக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய கிரவுண்ட் லெவல் ஃபோர்ஸஸ் எல்லாம் பயங்கரமா வேலை பார்த்து மோடியை பிரதமர் ஆக்குனாங்க. மோடி பிரதமர் ஆனதுக்கு பிறகு ஒரு தனிப்பெரும் கரிஸ்மாவாக அவர் அவர் உருவாக்கிறதுக்காக பல செட்டப்புகளை செஞ்சு எப்படி எப்படியோ பண்ணி தன்னை வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாரு. இந்த சூழ்நிலையில தான் பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்குமான முரண்பாடு வெளிப்படையா வெளியே வருது. அதாவது ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் தலைவர் முக்கியம் கிடையாது, நிறுவனம் தான் முக்கியம். அதாவது ஆர்கனைசேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆர்கனைசேஷனுடைய பிலாசபி, அதாவது இந்துத்துவ சித்தாந்தம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஆனா மோடி அப்படிங்கிற தனி மனிதனுக்கு தான் தன்னுடைய விளம்பரம், தன்னுடைய பதவி, தன்னுடைய அதிகாரம், இதன் மீது தான் ஒரு மிகப்பெரிய மோகமா இருக்காரு. இது ஆர்எஸ்எஸ் உடைய கேரக்டரே கிடையாது. ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவங்க தன்னை தியாகம் பண்ற அளவுக்கான அர்ப்பணிப்புள்ளவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணி ஆட்களை உருவாக்கிட்டே வந்தாங்க. ஆரம்பத்துல மோடி அப்படிதான் இருந்தாரு. ஆனா பிற்பாடு பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாஜகவை தன் கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டாரு. பாஜகவினுடைய அடுத்த தலைவராக யாரு வரணும், அது மட்டும் இல்லாம கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழுக்குள்ள யாரு இருக்கணும், பொருளாதார குழுவை யாரு மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே முழுக்க முழுக்க அவர் போடக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஆர்எஸ்எஸ் வந்து வெளிப்படையாக மோடி விமர்சிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நேரடியாகவே இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில அன்னைக்கு பாஜகவினுடைய தலைவர் மோடியினுடைய ஆதரவாளர் ஜே பி நட்டா பேட்டி கொடுக்கும்போது எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய உதவி தேவை கிடையாது, நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு வெளிப்படையா பேசினார். அந்த பேச்சு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சு. இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா வெளிப்படையாகவே வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பத்திரிகையான ஆர்கனைசர் வந்து மோடியை கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதினாங்க. மோடிங்கிற கரிஸ்மாவும் இந்துத்துவாங்கிற ஜெல்லும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்தாலாம் இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியாது, இது ரெண்டும் ஒண்ணு பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் ஆயிராது, நீங்க வந்து கிரவுண்ட் லெவல் ஃபோர்ஸை, அதாவது குறிப்பாக பாஜகங்கிற கட்சியினுடைய கட்டமைப்பவே மோடி மாத்திட்டாரு. முழுக்க முழுக்க தனக்கு தேவையான ஆட்களை கொண்டு வந்து, அது மட்டும் இல்லாம மற்ற கட்சிகள்ல இருந்து காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்ல மற்ற ரீஜனல் பார்ட்டிஸ்ல இருந்து ஆட்களை பிடிச்சு தூக்கிட்டு வந்து இந்த கட்சிக்குள்ள போட்டு இந்த கட்சியினுடைய கட்டமைப்பவே மாத்திட்டாரு. இந்த கட்சியில கிரவுண்ட்ல இருந்து வளர்ந்து வந்தவங்க, ஆர்எஸ்எஸ்ல பயிற்சியாகி வந்தவங்க, இந்துத்துவ சித்தாந்தத்துல ஊறி வந்தவங்க, நடுநிலையில இருந்து இந்த கட்சியை டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஸ்டேட் லெவல்ல மெயின்டைன் பண்ணவங்க, இவங்க யாரையுமே பொருட்படுத்தாம இவங்க எல்லாத்தையும் ஓரம் கட்டி விட்டுட்டு மற்ற கட்சியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து, இல்ல அதிகாரிகளா இருந்தவங்களை ரிட்டையர்ட் ஆகி ஆட்களை கொண்டு வந்து கட்சியை வந்து தனக்கு ஏத்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணிட்டாரு. இது முழுக்க முழுக்க இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் வெளிப்படையா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப தமிழ்நாடு எடுத்துங்க, கர்நாடகால ஐபிஎஸ் அதிகாரியா இருந்த அண்ணாமலை கொண்டு வந்து பாஜகவினுடைய தலைவராக்கி பல்வேறு விதமான கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்காக மோடி முயற்சி பண்ணாரு. அதுல ஒரு தோல்வி அடைஞ்சது. அதுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் இப்ப வந்து பாஜகவினுடைய தலைவராக்கியிருக்காங்க. இவர் அதிமுக இருந்து வந்தவர். அப்போ கிரவுண்ட்ல இருந்து ஆர்எஸ்எஸ் காரனாக பயிற்சி எடுத்து சின்ன வயசுலயே போய் சாகாக்கெல்லாம் போய் வளர்ந்து வரக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரங்க வந்து இங்க வந்து மற்ற கட்சியிலிருந்து வந்து பாஜக வந்து ஆக்கிரமிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அடிப்படை இந்துத்துவ சித்தாந்தம்னா என்னன்னே தெரியல. இப்படியெல்லாம் வந்து ரொம்ப விமர்சனங்கள் வர்றதுனால இவங்களுக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பண்றதுக்கு வட இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய சங்கிகள் வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து பிரிண்ட் பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த நிறைய ஆர்எஸ்எஸ் காரங்க சங்கிகள் வந்து பேட்டியை கொடுத்திருந்தாங்க. இல்ல இல்ல கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஆறு எம்பிக்கள் வந்து மற்ற கட்சியில இருந்து வந்து பாஜக தேர்தல் வேட்பாளராக நிற்கிறாங்க. அது உத்தரப்பிரதேசத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நாங்க ஏன் போய் பிரச்சாரம் பண்ணோம்? அவர் அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாரு, வேற வேற அகிலேஷ் யாதவ் கட்சியில் இருந்தாரு, லாலு பிரசாத் யாதவ் கட்சியில் இருந்தாரு, இந்த கட்சியில் இருந்தார், அந்த கட்சியில் இருந்தாரு. இவங்களுக்கெல்லாம் நாங்க ஏன் பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் காரன் பிரச்சாரத்துக்கே வரல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவுக்கு கிரவுண்ட் லெவல்ல ஆர்எஸ்எஸ் வேலை செய்யாமல் விட்டுட்டாங்க பல இடங்கள்ல. அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி வந்து ஒரு தனிப்பெரும் ஆளுமையாக வந்து வளர்ந்து வந்துகிட்டே இருந்தாரு. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் தான் கிரவுண்ட்ல வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னதுனால மோடிக்கும் ஆர்எஸ்எஸ் தலைமைக்குமான பஞ்சாயத்துக்கள் தொடர்ச்சியா வாதமா இருந்துச்சு. ஆர்எஸ்எஸ் தலைவர் வெளிப்படையா பேசினாரு, இங்க சில பேர் வந்து தாங்குற ஆணவத்தில் இருக்காங்க, தியாக மனப்பான்மையே இல்லாம இருக்கிறாங்க, தான் ஒரு சேவகன் நினைக்க மாட்டேங்கிறாங்க, பயாலஜிக்கல்லா எல்லாம் பிறந்திருக்கிறோம், ஆனா சில பேர் கடவுள் பிள்ளைன்னு சொல்லிக்கிறாங்க, அப்படியெல்லாம் அவர் வெளிப்படையா பேசினாரு. கடவுள் பிள்ளைன்னு யாரு சொன்னார்னா மோடி தான் சொன்னார். அவர் அவரையே சொல்லிக்கிட்டாரு, நான் வந்து பயாலஜிக்கலா பிறந்தனா என்னன்னு தெரியல, எனக்கு கடவுளுடைய ஆத்மா இருக்கு, நான் கடவுளுடைய நேரடி பிள்ளை, இப்படியெல்லாம் அவர் பேசினாரு. இதுக்கு ரிப்ளையா தான் ஆர்எஸ்எஸ் தலைவர் பேசினாரு. ஸோ அப்ப ஏதோ ஒரு வகையில ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி, ஸ்ட்ரக்சரு, அதனோட ஃபார்மட்டு, இதுக்கு எதுக்குமே பொருந்தாத நபராக மோடி மாறிவிட்டார். மோடியை நீக்கிவிட்டு பாஜகவுக்கு அடுத்த ஒரு தலைவரை கொண்டு வரணும், இந்தியாவினுடைய பிரதமர் கேண்டிடேட்டாக அடுத்த ஒருத்தரை மாத்தணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய நெடுநாள் விருப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலேயே கூட மோடிக்கு பதிலாக அடுத்த பிரதமர் கேண்டிடேட்டை கொண்டு வரணும், அவர் குறிப்பா மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வரணும், சித் பவன் பிராமண வகுப்பிலிருந்து வரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த சித் பவன் பிராமின்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பையை உருவாக்கணுங்க. அது கோல்வால்கரா இருக்கலாம், சாவர்கரா இருக்கலாம், இல்ல காந்தியை கொன்ன கோட்சேவா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம பல பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய மோகன் பகவத்தா இருக்கலாம். இவங்க எல்லாருமே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த சித்பவன் பிராமண வகுப்பை சார்ந்தவங்க. அப்போ மகாராஷ்டிராவில் அந்த சித்பவன் பிராமின்ல இருந்து இந்த நூறு ஆண்டு ஆர்எஸ்எஸ் நிறைவு கொண்டாட்டம், அதாவது ஆர்எஸ்எஸ் துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட நூறு வருஷம் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல துவங்கினாங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த நூறாண்டு கொண்டாட்டத்தின் போது இந்தியாவின் பிரதமராக, அதே சமயத்தில் பாஜகவின் தலைவராக ஒரு சித்பவன் பிராமின் இருக்கணும். அதே சமயத்தில் ஆர்எஸ்எஸ் தலைவராக ஏற்கனவே சித்பவன் பிராமின் இருக்கார் மோகன் பகவத். ஸோ ஒட்டுமொத்தமாக சித்பவன் பிராமின் கட்டுப்பாட்டு இருக்கணும், மராத்தி கட்டுப்பாடுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நெடுநாள் விருப்பம். ஆனால் மோடியும் அமித்ஷாவும் மகாராஷ்டிராவில் சக்தி வாய்ந்த பாஜக ஆர்எஸ்எஸ் தலைவராக வந்த நிதின் கட்காரியை ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க. அவர் வந்து மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார், விடவே இல்லை. அவர் தூக்கி நான் சென்ட்ரல்ல வந்து நான் உங்களுக்கு வந்து கேபினெட்ல மினிஸ்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லி அங்க உட்கார வச்சு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஆக்கி டம்மி ஆக்கி அவரை உட்கார வச்சிட்டாங்க. அவர் வீட்டுல ரகசிய கருவி, அதாவது என்னென்ன பேசுறாங்க, யார் யார் வர்றாங்க போறாங்கன்னு ரகசிய கருவி எல்லாம் பொருத்தி அவரை வந்து வாட்ச் பண்ணாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு அஜெண்டா இருந்துச்சு, அடுத்தது நிதின் கட்காரியை தான் கொண்டு வரணும் அப்படின்னு. ஏன்னா அவர் தான் ஆர்எஸ்எஸ் ஃபண்டர், ஆர்எஸ்எஸ்க்கு எக்கச்சக்கமான பணத்தை கோடியை குவிச்சு கொடுக்கக்கூடியவர் மராத்திக்காரரு. அது மட்டும் இல்லாம ஒரு பிரதமர் கேண்டிடேட்டாக ஒரு யங் ஃபேஸ், இவங்களுக்கு வந்து நிதின் கட்காரி செட் ஆகலன்னு நீங்க சொல்லிட்டீங்க, அடுத்த பிரதமர் கேண்டிடேட்டாக மகாராஷ்டிரா சித்பவன் பிராமண வகுப்பை சார்ந்த தேவேந்திர பட்னாவிஸை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஐடியாலாம் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்கெட்ச் போட்டு ஒர்க் பண்றதுக்காக ஆர்எஸ்எஸ் முயற்சி பண்ணாங்க. ஆனா மோடியும் அமித்ஷாவும் நான் பாஜக தலைவர் போஸ்டையும் மாற்ற மாட்டேன், பிரதமர் போஸ்டையும் மாற்ற மாட்டேன் அப்படின்னு தூக்கி போட்டாங்க. இந்த சமயத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஏன்னா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருமே பாஜகவினுடைய தலைவராக அதிகாரத்துல இருக்க முடியாது. அது எல் கே அத்வானி இருந்தாரு, அவரும் போயிட்டார். முரளி மனோகர் ஜோஷி அவரும் இல்லை. இது மாதிரி மூத்த தலைவர்கள் அடல் பிகாரி வாஜ்பாய் தூக்கிட்டாங்க. இது மாதிரி மூத்த தலைவர்கள் எழுபத்தஞ்சு வயசை தாண்டின எல்லாத்தையுமே காலி பண்ணி ஓரங்கட்டி உட்கார வச்சது இந்த மோடியும் அமித்ஷாவும் தான். இப்ப இவருக்கே எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, இவர் மரியாதையை போடணும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து பல்வேறு அழுத்தங்கள் வந்த போதும் அவர் எதையுமே கேட்கல. இந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த கட்டுக்கோப்பும் என்கிட்ட தான் இருக்கும், ஜே பி நட்டா தான் இந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக பாஜகவினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பைலா இருக்கும் பாத்தீங்களா, கட்சியினுடைய பைலா, அதை தொடர்ச்சியா மாத்தி மாத்தி அவருக்கு பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. சரி, ஜே பி நட்டாவுக்கு பதிலாக வேற ஒருத்தர் பாஜகவுக்கு தலைவராக்கலாம் அப்படின்னா அதுவும் முடியல. நீ முடிஞ்சா ஆக்கி பாரு அப்படின்னு ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய நெருக்கடியை மோடிக்கு கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தல், டெல்லி தேர்தல், இந்த தேர்தலில் பாஜக ஜெயிக்கணும்னா ஆர்எஸ்எஸ் உதவி இல்லாம ஜெயிக்க முடியாது. இந்த தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக, பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கிரவுண்ட் லெவலில் ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பார்த்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க கேரளாவில் சில ரகசிய கூட்டங்கள் நடந்துச்சு. அந்த கேரளா ரகசிய கூட்டங்களில் உட்கார்ந்து பேசி ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் முக்கியமான தலைவர்கள்லாம் உட்கார்ந்து பேசி, தயவு செஞ்சு மகாராஷ்டிரா தேர்தலில் எப்படியாவது எங்களுக்கு ஜெயிச்சு கொடுத்துருங்க, நாங்க வேணா பாஜகவினுடைய அடுத்த தலைவராக ஜே பி நட்டாவுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் சொல்றவங்களை கொண்டு வர்றோம் அப்படின்னு சில உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டதாக சில ரகசிய தகவல்கள் பத்திரிகையில கசிஞ்சிட்டே இருந்துச்சு. ஆனா இவங்க மகாராஷ்டிராலையும் ஜெயிச்சிட்டாங்க, டெல்லியிலையும் ஜெயிச்சிட்டாங்க, ஹரியானாலையும் ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை ஆர்எஸ்எஸ்க்கு கொடுக்க விருப்பம் இல்லாம மோடி தன்னுடைய கட்டுப்பாட்டில், அதிகார போட்டியில் தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்காக, அந்த கடிவாளத்தை இழுத்து பிடிக்கிறதுக்காக முழுக்க முழுக்க அந்த ஜேபி நட்டாவை உட்கார வச்சிருக்காரு. அவர்னாலையும் வேற ஆளை அப்பாயின்ட் பண்ண முடியல, ஆர்எஸ்எஸ்னாலையும் வேற ஆளை அப்பாயின்ட் பண்ண முடியல. ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் உட்கார வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மோடி மீது ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு, பிரதமர் ஆனதுக்கு பிறகு இந்தியாவில் எக்கச்சக்கமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் மாதிரியான பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையும் தன்வயப்படுத்தி தனக்கு வேண்டிய கவர்னர் போஸ்ட் கொடுக்கறது, மிக முக்கியமான அதிகார பொறுப்புகளை உட்கார வச்சு தனக்கு விசுவாசிகளாக மாத்துறது. அதாவது கிரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள், ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரக்கூடிய லீடர்ஸ், இவங்க எல்லாத்தையும் சைட்லைன் பண்ணிட்டு நான் சொன்ன பேச்சை யார் கேட்பா, ஏன்ட்ட வந்து ஐஏஎஸ்ஆ வேலை பார்த்தவன், ஐபிஎஸ்ஆ வேலை பார்த்தவங்க, ஏன்ட்ட வந்து ஜுடிஷியரியில் இருந்தவங்க இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டினுடைய ஆளுநரா ஆர் என் ரவி இருக்காரு. அவர் யாரு? அவர் பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், இன்டெலிஜென்ஸ்ல இருந்தவர். உடனே அவர் ரிட்டையர்ட் ஆகிறார். ரிட்டையர்ட் ஆனவொடனே அவர் கவர்னர் ஆக்குது. எதுக்காக பாஜகவிலிருந்து ஒருத்தரை கவர்னர் ஆக்காம, கிரவுண்ட்ல இருந்து ஆர்எஸ்எஸ்க்காக வேலை பார்த்த ஒருத்தரை கவர்னர் ஆக்காம, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர் ஒருத்தர் பிடிச்சி கொண்டு வந்து கவர்னர் ஆக்குறாங்க? இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்ஸையும் மீறி தனக்கு விசுவாசமான ஆட்களை ஆர்எஸ்எஸ் சிந்தனையோடு, இந்துத்துவா சிந்தனையோடு வச்சுக்கிறதுக்காகவே மோடியினுடைய புது திட்டம் இது. ஆர்எஸ்எஸ்க்கு முரண்பாடான திட்டம். இப்ப இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரு? ஜெய்சங்கர். அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதிகாரியா இருந்தவர், ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதிகாரியா இருந்தார். இப்ப எப்படி வெளியுறவுத்துறை அமைச்சரானார்? ஏன் பாஜக இருந்து ஒருத்தரை கூட மோடி தேர்வு செய்யல? ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒருத்தரை கூட தேர்வு செஞ்சு அந்த இடத்துல உட்கார வைக்கல? அவங்களுக்கு அசிஸ்டண்டா ஜெய்சங்கர் உட்கார வச்சுட்டு ஒரு ஒரு லீடர் யாராவது ஒரு பாஜக பொலிட்டீஷியனை உட்கார வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் உட்கார வைக்கல? இதுதான் ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட். ஏன் இப்ப நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, அவங்க அடிப்படையில் பாஜக காரங்களா? கிடையாது. அவங்க அடிப்படையில் ஆர்எஸ்எஸ்ல இருந்து கல்டிவேட் ஆகி வந்தாங்க இல்ல. ஆனா அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த எட்டு ஒன்பது வருஷமாக மினிஸ்டர் போஸ்ட் எப்படி கிடைக்குது? Defence minister, commerce minister, finance மினிஸ்டர்னு. அப்போ மோடி, அமித்ஷா தனக்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்க நேரடியாகவே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வரலனாலும் பரவாயில்ல, இப்ப ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவாக மாறிடும், நீங்க விசுவாசம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ்ஸையும் மீறி தனக்கான ஒரு குழுவை எல்லா இடத்துலையும் உட்கார வைக்கிறாங்க. இதுக்கு பல திங்க் டேங்க்ஸே வேலை செய்யுது. அதாவது இந்தியாவினுடைய பிரதமர் அலுவலகத்தினுடைய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு விவேகானந்தா இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி, அதாவது விவேகானந்தா ஃபவுண்டேஷன் ஒரு திங்க் டேங்க் வச்சிருக்காரு. அந்த திங்க் டேங்க்ல இந்த அதிகாரியினுடைய பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ்ஐ தாண்டி இந்த அதிகார போட்டிக்காக, சித்தாந்தம் எல்லாத்துக்கும் ஒரே சித்தாந்தம் தான், இவங்களும் பாபர் மசூதி இடிக்க போறாங்க தான், அவங்களும் பாபர் மசூதி இடிக்கிற குரூப் தான், இவங்களும் காஷ்மீர் இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான், அவங்களும் காஷ்மீர் இல்லாம பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான், அவங்களும் வந்து யூனிஃபார்ம் சிவில் கார்டை கொண்டு வரணும், இவங்களும் யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும், அவங்களும் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வரணும், இவங்களும் அதை தான் செய்வாங்க, குடியுரிமை சட்டத்தை கொண்டு வருவாங்க. இது எல்லாம் ஒரே சித்தாந்தம் தான். இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பு, மாநிலங்களுக்கு எதிர்ப்பு, மாநில மொழிகள் மேல எதிர்ப்பு, தமிழ் மீது வெறுப்பு, சமஸ்கிருத ஆதரவு, இது மாதிரி எல்லாம் அவங்களுக்கு ஒரே கொள்கை. ஆனா பதவி அதிகார போட்டி, இந்த அதிகார போட்டியில ஆர்எஸ்எஸ்ஸையும் தாண்டி மோடி வளர்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்தை வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் பல இடங்களில் எச்சரிக்கையாக உணர்ந்து பல அறிக்கைகளை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க.
இன்னைக்கும் ஆர்எஸ்எஸ் ஆல பாஜகவினுடைய அடுத்த தலைவரை நியமிக்க முடியாத அளவுக்கான நெருக்கடி அவங்களுக்கும் வந்திருக்கு. மோடியாலையும் பாஜகவினுடைய அடுத்த தலைவரை நியமிக்க முடியல. இது ஒரு மிகப்பெரிய அதிகார போட்டி போயிட்டு இருக்கு. இந்த போட்டி எங்க போய் முடியும் அப்படின்னு நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.